ஏங்க?
சொல்லு தாமரை.
தீபாவளிக்கு தான் ஊருக்கு போல, பொங்கல்னாச்சும் ஊருக்கு கூட்டு போவீங்களா?
பொங்கலுக்கா? அது பொங்கலுக்கு டிக்கெட் எப்படி இருக்குது, அதை பார்த்து டிசைட் பண்ணுவோம். இப்போ எனக்கு பொங்கல்ன்றப்பதான் பொங்கல் அப்ப நடத்த ஒரு இது ஞாபகம் வருது. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா பொங்கல் வந்து நல்லா சிறப்பா கொண்டாடுவோம். ஏன்னா வந்து இந்த 4 நாள் 5 நாள் பொங்கல் வரும்ல, அதுல அது மெயினா பாத்தீங்கன்னா இந்த மாட்டு பொங்கல் கருநாள் வந்து எங்க ஊர்ல நல்லா பண்ணுவாங்க. நாங்க சின்ன வயசுல இருக்கிறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு வந்து இந்த மாட்டு வண்டியை குளிப்பாட்டிட்டு, வண்டியெல்லாம் குளிப்பாட்டி மாட்டை ரெடி பண்ணிட்டு பெயிண்ட்லாம் அடிச்சு வீட்டுல படைக்கிறதுக்கு முன்னாடி மாட்டு பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஊர் சுத்தி வந்து மாட்டு வண்டியில வருவோம் நாங்க. அப்ப கட்ட வண்டி கூட இருந்தது. நிறைய பேருக்கு தெரியாது கட்ட வண்டிலாம். நான்லாம் கட்ட வண்டிலாம் போயிருக்கேன். நம்ம எதிர் வீட்டு பெரியம்மா வீட்டுல எல்லாம் கட்ட வண்டி இருந்தது. இப்ப நாங்க இது மாதிரி போயின்னு இருக்கிறப்போ ஒரு பொங்கலுக்கு என்ன ஆச்சுன்னா சரியான சண்டை நடந்துச்சு பொங்கலுக்கு. அது என்ன சண்டைன்னு தெரியல, ஏதோ தலைவர் பிரச்சனை, துணை தலைவர் அந்த பதவி கொடுக்கறதுல ஏதோ பிரச்சனை போல. இதை வந்து அந்த பொங்கல் அன்னைக்கு வச்சுட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம், நானும் எங்க பாப்பாலாம் வண்டியில ஏறி உட்காந்துக்கின்னு அந்த மினி பொங்கல போய் சுத்திட்டு ஒரு ரவுண்டு வரணும், அந்த மந்தவெளி சுத்தி. வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி பார்த்தா சண்டை ஆரம்பிச்சிச்சு. எங்களால இந்த பக்கம் வீட்டுக்கு வர முடியல, நாங்க மந்தவெளியே மாட்டிக்கணும். எங்க அப்பா வீட்டுல இருக்கிறாரு. பார்த்தா கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க சண்டை அப்ப. பாத்துக்கோ, நாங்க சின்ன பசங்க, என்ன ஒரு அஞ்சாவது ஆறாவது படிச்சிருப்போம் வச்சுக்கோங்க. என்ன தெரியும் நம்மளுக்கு, ஒண்ணுமே தெரியாது. சரியான சண்டை, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. கல்லு அந்த பக்கம் இருந்து கல் எடுத்து அடிக்கிறாங்க, இந்த பக்கம் கல் அடிக்க பார்த்தா மண்டியில படத்தெல்லாம் என்ன சண்டை, நேரடியா சண்டை பார்த்தேன் நான் அப்பெல்லாம். நீங்களாம் என்ன சண்டை செய்றீங்கன்ற மாதிரி இருந்தது எனக்கு. அது பார்த்தா அடுத்த செகண்ட்ல டாக்டர்லாம் வந்துட்டாங்க. அது எப்படி ஊர்ல இருப்பாங்கல்ல அந்த லோக்கல் டாக்டர், அவங்க வந்து பார்த்தா நான் நேரிலே பார்த்தேன். இங்க தையல், இங்க தையல், காதுல தையல், காதெல்லாம் கீச்சிங்கன்னு அப்படியே அங்க நேரடியா தையல் போட்டுக்கிறாங்க. சண்டை நடந்துன்னு இருக்குது. அந்த அளவுக்கு சண்டை, சரியான சண்டை எங்க ஊர்ல. இது வரைக்கும் சண்டை அப்படி ஒரு சண்டை நடந்ததே கிடையாது. நிறைய பேருக்கு தெரியாது அப்படி சண்டை நடந்தது இப்ப இருக்கிற பசங்களுக்கு. அப்புறம் என்ன பண்ணாங்க, சண்டைலாம் நடக்குது. இப்ப எங்க அப்பா வந்து எங்களை கூட்டு போன, எப்படி கூட்டு போறது, கழனி வழியா போய் மணியாம்பாறையெல்லாம் சுத்திக்கின்னு வந்து இந்த பக்கம் வந்து எங்க ரெண்டு பேரும் கூட்டுன்னு வந்துட்டாரு. வந்துட்டு பார்த்தா சண்டை நடந்துங்குது. போலீஸுக்கு கால் பண்ணிட்டு போலீஸ் படையை இறக்கிட்டாங்க. ஆயுதப்படைன்னு சொல்லுவாங்களா, ஆயுதப்படை இறக்கி அவங்களும் சரியான அடி அடிச்சு துரத்துறாங்க. எல்லாம் ஓட்டாங்க கழனி வழி அங்க இங்கன்னு போய் பதுங்கிறாங்க. எவன் கிடைச்சாங்களோ அவங்க எல்லாம் வந்து புடிச்சுன்னு போயிட்டாங்க போலீஸ். இப்ப எங்க அப்பா வீட்டுல தான் இருக்கிறாரு. எங்க அப்பா வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, அந்த ஆஸ்துமான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இருந்தது அப்பாவுக்கு. இந்த நைட்ல போய் எங்க, அப்பெல்லாம் குளிர் நாள் வேற, பொங்கல்னா நல்லா குளிர் மார்கழி மாசம்ல, எங்கடா இவர் போய் படுக்குன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்துட்டாரு. நாங்க அப்ப பொங்கலுக்கு கரும்பு வாங்கி வந்திருந்தோம்ல, கரும்பு கத்தை இருக்குது இல்ல, அந்த கத்தைக்கு கீழே இந்த பக்கம் கொஞ்சம் கேப் இருந்தது. அதுல போய் எங்க அப்பா படுத்துக்கிட்டாரு. நாங்க என்ன பண்ணிட்டோம், லுங்கி துணி எல்லாம் போட்டுட்டு மேல வந்து அந்த சாக்கு போட்டுட்டோம், சணல் சாக்கு போட்டு மூடி வச்சிட்டோம் எங்க அப்பாவை. போலீஸ் வந்து இப்ப செக் பண்றாங்க, எல்லாம் வீட்டுக்கு ஒண்ணு ஒண்ணா வர்றாங்க. எங்க வீட்டுக்கு வந்தப்ப கேக்குறாங்க, யாராவது இருக்காங்களா, ஆம்பளைங்க இருக்காங்க. நாங்களாம் சின்ன பசங்க, பசங்க எல்லாம் விட்டாங்க. அப்ப மட்டும் எங்க அப்பா வந்து எப்பவுமே இரும்புவாரு, எப்படின்னா அப்படின்னு இரும்பி இருந்தாருன்னா வச்சுக்கோங்க ஜோலி முடிஞ்சுது. எங்க அப்பாவையும் பிடிச்சிருப்பாங்க, எங்களையும் பிடிச்சிருப்பாங்க, ஏன்டா உள்ளே வச்சுக்கிட்டு மறைச்சு ஏமாத்திட்டீங்களான்னு. அப்புறம் போலீஸ் போனதுக்கு அப்புறம் எங்க அப்பா வந்து ஏந்து திரும்ப அதுக்கப்புறம் வந்து அந்த கைனி வழியாலாம் போய் அதுக்கப்புறம் மேல் சேவூர்னு எங்க ஊர்ல ஒரு சொந்தக்காரர் இருந்தாங்க. ஆமா, நைட்ல நைட்டோ நைட்டா கிளம்பி போயிட்டாரு அந்த ஊருக்கு.
போயிட்டாரு. அதே மாதிரி ஒரு 10 நாள் 15 நாள் யாரும் ஊர் பக்கமே வரல. மலை மேல போய் ஏறி உட்காந்துக்கினாங்க, கழனி வெளியில உட்காந்துக்கினாங்க. நாங்க எங்களை மாதிரி சின்ன பசங்க சாப்பாடு எடுத்துக்கின்னு போவோம். அதுக்கு வந்து அங்க கேட்பாங்க, யாருக்கு போகுது சாப்பாடு, எங்க போகுது, எல்லாத்துக்கும். கழனியில வேலை செய்யறாங்க, வயல் வேலை நடக்குது, அந்த வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாத்தி எடுத்துன்னு போய் சாப்பாடு கொடுத்துன்னு வந்தோம். இது எதுக்கு சொல்றேன்னா, அப்ப எதுக்கோசம் அந்த சண்டை நடந்ததோ, அந்த தலைவர் துணைத் தலைவர் பதவி நடந்ததோ, யார் யாருக்கு சண்டை நடந்ததோ அவங்களாம் இப்ப ஒண்ணாயிட்டாங்க. யார் யாரெல்லாம் அதுக்கு எதிரியா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணாயிட்டாங்க. இவங்க கூட இருந்தாங்க பாரு, இப்ப அவங்களாம் எதிரி ஆயிட்டாங்க. நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி வந்தாங்க பாரு, அவங்களாம் வந்து ஒண்ணு இதுவாயிட்டாங்க. இது எதுக்குன்னா ஊர் சண்டை மட்டும் இல்ல, வீட்டு சண்டையிலயும் நம்மளுடைய உற்றார் உறவினர் சண்டையும் அப்படிதான். நம்ம யாருக்குன்னா ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ண நாம் போவோம், அவங்க சண்டை போட்டு நாம ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டோம். யாருக்கோசம் நம்ம சண்டைக்கு போனா அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. இது எல்லா வீட்லயும் எல்லா ஊர்லயும் நடந்திருக்கும். இது என் வாழ்க்கையில நடந்ததை சொல்றேன் நான். அந்த ஊர் சண்டை மட்டும் கிடையாது, வீட்டு சண்டையும் அப்படிதான். நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம யாருக்குன்னா சப்போர்ட் போனா கூட அதுல நியாயம் தான் சப்போர்ட் பண்ணணும். நியாயமா இருந்தா கூட இப்பெல்லாம் எவனும் நியாயத்தை எவன் மதிக்கிறான்? அதான் ஒருத்தர் போட்டிருந்தாரு, நியாயமா இருந்தா கூட பொண்ணு கூட இருக்க மாட்டுது, விட்டு ஓடிடுதுன்றாரு. எந்த அளவுக்கு நடக்குது பாருங்க. நியாயமா இருந்தா பொண்ணு கூட இருக்க மாட்டுது. எவன்லாம் ஃப்ராடு தனம் பண்றானோ பிள்ளைக்காத்தனம் அவனை நம்பி போய் தான் அப்புறம் என்ன வீட்டுக்காரர் ஏமாத்திட்டாரு, அது ஆயிட்டாரு, கேஸ் கோர்ட்டுன்னு சுத்தின்னு இருப்பாங்க. ஓகே மக்களே, நான் இது எதுக்கு சொல்றேன்னா, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் தெரிஞ்சு அவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை இழந்துடாதீங்க. யாருக்கு சப்போர்ட் பண்ண போறேன்னு. இந்த சண்டையால வாழ்க்கை இழந்தவங்க எவ்வளவு பேர், கவர்மெண்ட் வேலை கிடைக்காம போச்சு. போலீஸுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க ஊர்ல, அவங்களுக்கெல்லாம் வேலையே கிடைக்கல. ஏன்னா எல்லாருக்கும் ஃபைல்ல அந்த கேஸ் போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டதுனால யாருக்கும் வேலை கிடையாது. கவர்மெண்ட் வேலைக்கே போக முடியல ஒரு 10-20 வருஷம் எங்க ஊர்ல இருந்து. இப்பதான் ஒரு சில பேர் போறாங்க. ஓகே மக்களே, இதுதான் எங்க ஊர்ல நடந்த ஒரு பெரிய சண்டை. உங்க ஊர்ல இது மாதிரி சண்டை இல்லை ஏதாவது சம்பவம் நடந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே.